இவர் சினிமா நடிகரோ பெரிய தொழிலதிபரோ இல்லை. எனவே இந்த முகத்தை பார்த்தவர்கள் மிகவும் குறைவாகவே இருப்பார்கள். அஷ்ரப் ஐக்கிய அரபு எமிரேட்ஸில் பணிபுரியும் கேரள மாநிலத்தை சேர்ந்த ஒரு இந்தியர். இந்த ஆண்டு பிரவாசி பாரதி என்ற விருதை வென்றதில் இவரது சேவை எவ்வளவு பெருமை வாய்ந்தது என்பதை சொல்ல வேண்டியதும் இல்லை. பொதுவாக வளைகுடா நாடுகளில், அதாவது அரபு நாடுகளில் ஒருவர் இறந்தால் உடலை சொந்த நாட்டுக்கு அனுப்பி வைப்பதற்கு நிறைய பேப்பர் ஒர்க் செய்ய வேண்டி வரும். கடந்த பதினான்கு வருடங்களாக யாரிடமும் ஒரு ரூபாய் கூட பெறாமல் கிட்டத்தட்ட இரண்டாயிரம் மலையாளிகள் மட்டுமின்றி மற்ற மாநிலத்தவர்கள், பிற நாட்டைச் சேர்ந்த, அதாவது முப்பத்தி ரெண்டு நாடுகளைச் சேர்ந்தவர்களின் உடலையும் சொந்த ஊருக்கு கொண்டு செல்ல உதவியிருக்கிறார். தான் செய்யும் பணியின் கௌரவத்தை யாருக்கும் தெரிவிக்காமல் பிறரிடமும் கர்வம் காட்டாமல் இந்த சேவையை பற்றி கேட்டால் ஒரு சிரிப்பில் அனைத்தையுமே ஒதுக்குகிற இந்த மனிதனின் அழகிய மனதிற்கு மகத்தான கூலிகளை வழங்கி இறைவன் அருள் புரிவானாக. இவர் அஜ்மானில் தான் பணிபுரிகிறார். வேலைக்கு இடையில் இந்த சேவையில் இறங்கும் இவர் பெரும்பாலும் நள்ளிரவில் தான் வீடு வந்தும் சேருவார். ஆனால் யாரிடமும் ஒரு முறை கூட முகம் சுளிக்காமலும் சலிப்பில்லாமலும் தன் கடமையை செய்கிறார், சேவையையும் தொடர்கிறார். மரணத்தின் வாசனை, உறவுகளின் துக்கம் தொடர்ந்து இந்த பாதையில் க- கடந்து செல்கிறவரின் மனம் ஒரு நாள் தளர்ந்துவிடும். இது பற்றி அவரிடம் கேட்டால் இப்படி சொல்கிறார்: நான் அதை பற்றி சிந்திக்க துவங்கினால் இந்த பணியை ஒழுங்காக செய்ய முடியாது என்று. நான் முதலில் இதை செய்ய இறங்கிய போது கஷ்டமாக தான் இருந்தது. எனக்கு அப்போது சொந்தமாக காரும் இல்லை. எங்கு செல்ல வேண்டுமானாலும் டாக்ஸியை தான் அழைத்து கொண்டுதான் கிளம்புவேன். அன்றெல்லாம் இறப்பு எண்ணிக்கை மிகவும் குறைவாக இருந்தது. மாதத்திற்கு ஒன்றோ இரண்டோ தான் இருந்தது. ஆனால் இப்போது மாதத்திற்கு நாற்பது முதல் ஐம்பது என்ற பேர் இறக்கிறார்கள். அஜ்மான், ராசல் கைமா, துபாய் போன்ற பல இடங்களுக்கு நான் செல்வதும் உண்டு. துபாயில் தான் அதிகம் உயிரிழப்புகளும் ஏற்படுகிறது. இப்போது ஆபீஸ்ல எல்லோருமே தெரிஞ்சதால கூப்பிட்டு சொன்னா உடனே ஹெல்ப் பண்ணவும் பலரும் தயாராக உள்ளனர். மரணித்தவர்களின் உடலை விமானம் மூலம் அனுப்பி வைப்பதற்கான செலவையும் பல நாடுகளும் வழங்குகிறது. ஆனால் நம் நாட்டில் அப்படி இல்லை. வட இந்த மாநில தொழிலாளர்கள் இறக்கும் போதுதான் மிகவும் கஷ்டமாக இருக்கும். பல நேரங்களிலும் வசூல் செய்துதான் அவர்களின் உடல்களை அனுப்புவதற்கான விமான கட்டணத்தையும் செலுத்துகின்றோம். நாட்டுக்கு அனுப்ப முடியாத உடல்களை இங்கேயே அடக்கமும் செய்வோம். இந்த வித்தியாசமான பயணத்திற்கு யார் முழுமையாக ஆதரிக்கிறார்கள் என்று கேட்டால் அவர் தனது மனைவியை தான் சுட்டிக்காட்டுகிறார். என் மனைவி எதிர்த்தால் எனக்கு இதை செய்ய முடியாது அல்லவா? காலை ஏழு மணிக்கு இறங்கினால் வீடு வந்து சேர இரவு பனிரெண்டு மணி ஆகிவிடும். இதற்கிடையில் சாப்பாடும் கிடையாது. இறந்தவர்களின் விஷயங்களை ஒன்றும் மனைவியிடமும் சொல்வதும் இல்லை. விபத்தில் மரணித்தவர்களின் உடலை பார்ப்பதற்கே சகிக்காது. எம்பாமிங் எம்பாமிங் சென்டரில் உடலை பேக் செய்வதற்கு என்னையும் அழைப்பார்கள். முகம் இப்படி இருக்கட்டுமா, கை இப்படி இருக்கட்டுமா, கால் இப்படி இருக்கட்டுமா என்றெல்லாம் சொல்லி கேட்பார்கள். அதுவெல்லாம் இதயம் நொறுங்கும் காட்சிகள். கணவரின் சேவை மனப்பான்மை குறித்து மனைவியான சுகாரா பெருமிதமும் கொள்கிறார். ஆனால் இந்த விஷயங்களை பற்றியெல்லாம் அவரிடம் கேட்க எனக்கு மன உறுதி இல்லை என்றும் அவர் கூறுகிறார். அஷ்ரப் இக்காவிடம் நான் ஒன்று கேட்பதும் இல்லை. ஒரு சமயம் எனக்கு தெரிந்த ஆசிரியர் இறந்தவுடன் இக்காவுடன் பார்க்கச் சென்றேன். எம்பாமிங் செய்கிற வாசனை அடித்த போது எனக்கு தலை சுற்றே வந்தது. எவரும் மயக்கமடைந்து விழக்கூடிய அந்த சூழ்நிலையிலும் என்னுடைய கணவர் மனதைரியத்துடன் இருப்பதை கண்டபோது எனக்கு அதிசயமாக இருந்தது என்று அவருடைய மனைவியும் கூறியுள்ளார். இவரை பற்றி கேள்விப்பட்டவுடன் இவரை பற்றிய விஷயங்களை உங்களுடன் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று எனக்கு தோன்றியது. இன்னும் மனித மனங்களில் கருணையும் நன்மையும் மிச்சம் இருக்கிறது என்ற செய்தி மனதிற்கு நிம்மதியையும் மகிழ்ச்சியுமே அளிக்கிறது. இந்த அழகிய குடும்பத்திற்காக நாம் அனைவரும் பிரார்த்தனை செய்வோம். பிரார்த்தனை செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.